இது IRPN வழங்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்காக தேவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதன். தேவ செய்தி வழங்கி வருகிறார் பாஸ்டர் வாசன் தனசியோன் ஐயா அவர்களை நாம் கரம் தட்டி அழைக்கலாம்.
தேவனுடைய ராஜ்யத்திற்காக தேவன் தெரிந்தெடுத்த ஒரு மனிதன். ஹல்லேலூயா. தேவன் தெரிந்தெடுத்த ஒரு மனிதன். அந்த ஒரு மனிதனை கொண்டு தம்முடைய ராஜ்யத்தை கர்த்தர் மிகவும் விஸ்தாரமாக கட்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசியுங்கள் அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. ஹல்லேலூயா. இந்த மனிதர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சவர். ஒருவேளை நிறைய பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம், ஏராளமான பிரசங்கங்களை கேட்டிருக்கலாம். இந்த 2020ஆம் வருஷத்தின் இந்த முதல் இந்திய எழுப்புதல் ஜெப இணையத்தின் ஜெபத்தில் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஆபிரகாமை அந்த காலகட்டத்தில் கர்த்தர் எப்படி தெரிந்தெடுத்தாரோ அதை போலவே இந்த காலகட்டத்தில் இந்தியா தேசத்திற்காக இந்திய எழுப்புதல் ஜெப இணையத்தை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார் என்பது ஆணித்தரமான ஒரு உண்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல சொல்லுங்க, ஆபிரகாமை தெரிந்தெடுத்தவர் நம்மை இந்த காலகட்டத்தில் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினால ஆபிரகாம் கிட்ட இருந்ததான ஒரு 6 அல்லது 7 காரியங்களை உங்கள் நடுவிலே குறிப்பிட்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆபிரகாமை கர்த்தர் எப்படி நம்பி தெரிந்தெடுத்தார் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யத்தின் வளர்ச்சிக்காக, தேவனுடைய ராஜ்யத்தின் திட்டம் நிறைவேறுவதற்காக, தேவ ராஜ்யம் இந்த பூமியிலே பிரகடனப்படுத்தப்படுவதற்காக, இன்னும் உலகத்தின் முடிவிலே கிறிஸ்து இயேசு வந்து அகில உலகையும் ஆட்சி செய்கிற ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார் என்பதை ஆமென் நிறைவேற்றுவதற்காக தேவன் ஆபிரகாமை தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா. God had a purpose when he chose Abraham. ஆபிரகாமை தேவன் தெரிந்தெடுக்கும் பொழுது இவனை தெரிந்தெடுத்து பார்ப்போம், இவனை தெரிந்தெடுத்து பார்ப்போம் என்று ரேண்டமா ஏதோ ஒத்தையா ரெட்டையா மாதிரி தெரிந்தெடுக்கல, ஒரு சரியான நோக்கத்தோடு கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்தெடுத்தார். ஹல்லேலூயா. அதே போல ஒரு சரியான காலகட்டத்தில் ஒரு சரியான நோக்கத்தோடு ஒரு சரியான திட்டத்தோடு இந்த இந்திய எழுப்புதல் ஜெப இணையத்தை கர்த்தரே தெரிந்தெடுத்திருக்கிறார், கர்த்தரே உருவாக்கி இருக்கிறார். இது கர்த்தருடைய சிந்தை. இதில் நாம் ஒவ்வொருவரையும் அது முக்கிய உறுப்பினர்களாக நாம் தான் இந்திய எழுப்புதல் ஜெப இணையம் அதிலே நம்மை இணைத்து வைத்திருக்கிறார். ஆமென். அப்போ அந்த ஆபிரகாம் செயல்பட்டது போல அல்லது ஆபிரகாமுக்குள் காணப்பட்ட குணாதிசயங்கள் நமக்குள்ளேயும் காணப்படுமேயானால் ஆபிரகாமை கொண்டு காரியங்களை நிறைவேற்றியவர் நம்மை கொண்டும் கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே முதலாவது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாமை ஆண்டவர் பார்த்து, உன் இனத்தையும் உன் ஜனத்தையும் உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போய் என்று ஆண்டவர் சொன்னார். நீ இவ்வளவு காலம் வாழ்ந்தது உன்னுடைய நோக்கத்திற்காக வாழ்ந்தாய், உன்னுடைய சுகபோகங்களுக்காக வாழ்ந்தாய், உன்னுடைய குடும்பத்திற்காக வாழ்ந்தாய். You had your own agendas and purposes. உனக்கென்று நீ சில திட்டங்களை, உனக்கென்று நீ சில நோக்கங்களை உனக்காக வைத்துக் கொண்டாய். ஆனால் இப்பொழுது ஆபிரகாமே, உன் வாழ்வில் ஒரு முக்கியமான நேரம் வந்திருக்கிறது. இனிமேல் முழுவதும் நீ என்னுடைய நோக்கத்திற்காக செயல்படும்படி உன்னை நான் தெரிந்திருக்கிறேன். அதற்கு அடையாளமாக நீ இருக்கிற இடத்தை விட்டு புறப்பட்டு தேவன் என்னை தெரிந்தெடுத்த நோக்கம் முக்கியம் தெரியுமா? ஆபிரகாமுக்கு இருந்த தேவை ரொம்ப பெருசு. ஆபிரகாமுக்கு தேவையே இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. ஆபிரகாமை அழைக்கும் போது அவனுக்கு பிள்ளை கூட இல்லை, அவருடைய வாழ்க்கையில சந்ததி கூட இல்லாமல் ஒரு அங்கலாய்ப்போடு இருந்தார். அவ்வளோ பெரிய தேவைகள் உள்ள மனிதனை பார்த்து ஆண்டவர் என் நோக்கத்திற்காக நீ வா என்று அழைத்தார். அதற்கு அர்ப்பணித்த அந்த ஆபிரகாம் வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 2020ஆம் வருஷத்தின் முதல் இரவு விழிப்பு ஜெபத்தில் IRPN ஜனங்களாகிய நம்மை பார்த்து கர்த்தர் ஒரு அறைகூவலை இந்த அதிகாலை நேரம் கொடுக்கிறார். மகனே, மகளே, என்னுடைய நோக்கத்திற்காக உன்னை முழுவதும் அர்ப்பணித்து வா. கடந்த ஆண்டுகளைப் போல அல்ல, கடந்த நேரங்களைப் போல அல்ல. Commit yourself in a deeper sense. இன்னும் ஆழமான விதத்தில் உன்னை எனக்காக நீ ஒப்பு கொடுக்க வேண்டும், என் அழைப்பிற்கு உன்னை நீ அர்ப்பணிக்க வேண்டும் என்கிற ஒரு சத்தத்தை இந்த அதிகாலை நேரத்தில் உங்களுடைய என்னுடைய செவிகளில் தேவன் தொனிக்க பண்ணுகிறார்.
பிரியமானவர்களே, தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்ட தேவன் நம்மளோடு கூட அநேக காரியங்களை அவர் பேசி கொண்டார். இந்த கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்வை மாற்றுகிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை மிகவும் நமக்கு பிரயோஜனமாக இருந்தது என்று நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றொரு செய்தியில் நாம் சந்திப்போம். God bless you.